ஓசியா 2ஆம் அதிகாரம் 19, 20, 19வது வசனமும் 20வது வசனம் 2வது அதிகாரத்துல, நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நித்திய விவாகத்துக்கென்று, விவாகம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, மேரேஜ், இருவர் சேர்ந்து குடும்பம் நடத்துகிற காரியம். அப்ப நாம் அறிந்திருக்கிற இந்த பூலோகத்திலே காணப்படுகிற ஒரு காரியத்தை உவமையாக வைத்து ஆண்டவர் பாத்தீங்கன்னா மனிதனோடு கூட அவர் வைக்க போகிறதான ஒரு உறவை குறித்து அவர் பேசுகிறார். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இந்த விவாகம் என்று சொல்லுகிறதான அந்த வார்த்தை, அல்லது ஆண்டவர் தன்னை குறித்து உங்களுடைய ஆத்மாவுடைய மணவாளன் என்று சொல்லுகிற வார்த்தை, அல்லது சபை என்னுடைய மணவாட்டி என்று சொல்லுகிற வார்த்தை, நம்முடைய ஆத்மாவை பார்த்து அவர் தன்னுடைய மணவாட்டி என்று சொல்லுகிற வார்த்தை, இவைகளெல்லாம் உவமையான வார்த்தைகள். நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் பயன்படுத்துகிறதான அந்த வார்த்தை சொற்களை வைத்து கர்த்தர் உவமையாக பேசுகிற காரியம். இந்த இடத்துல நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், என்றென்றும் என்னோடு கூட இருக்கும்படியாய். நாம் அவருடைய பிள்ளைகள். ஆனா அதே நேரத்துல அவர் நம்முடைய ஆத்மாவை பார்த்து என்னுடைய மனவாட்டின்னு சொல்றார். என்ன அர்த்தம் தெரியுமா? என்றென்றும் அவரோடு கூட ஜீவிக்கும்படியான ஒரு இடத்தை அவர் நமக்கு கொடுக்கிறார். தன்னோடு கூட வைத்துக் கொள்ளும்படியான ஒரு இடத்தை இந்த உடன்படிக்கையின் மூலமாக அவர் கொடுக்கிறார் என்று சொல்லுகிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய். இந்த இடத்துல எதுக்காய் கர்த்தரை அறிந்து கொள்வாய் என்கிற வார்த்தையை முக்கியப்படுத்துறாரு? நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் நியமித்துக் கொள்ளுகிற காரியம், அவர் நம்மளை சேர்த்தணைக்கிறத காரியம், அவர் நம்மை அழைக்கிறதான காரியம், நித்திய ஜீவனை கொடுத்து அதை உறுதிப்படுத்தி அவர் ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தி நம்ம அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாய் கொண்டு போகிற காரியத்தினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? என்றென்றைக்கும் ஜீவிக்கும்படியாக, அவரோடு கூட வாழும்படியாக. அதுதான் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மனைவியானவள் புருஷனோடு கூட திருமணமான பிறகு போய் வாழ போகிறாள். இது எத்தனை வருஷங்கள் காணப்படும்? இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் அந்த நாட்கள். அப்ப அதை ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, உவமையாக பயன்படுத்தி நீ என்றென்றைக்கும் என்னோடு கூட நித்தியமாய் ஜீவிக்கும்படியான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் மறுமையில என்று சொல்லி அவர் சொல்லுகிற காரியம் தான் இது. அதற்கு அவர் சொல்லுகிறார், நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவரோடு கூட போய் வாழ போகிறோம் சொன்னால் அவர் யார் என்று தெரியாம போய் வாழ முடியுமா? இந்த உலகத்துல நமக்கு தெரிய வேண்டும். நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய், நீ என்னோடு கூட என்றென்றைக்கும் ஜீவிக்க போகிறாய் அல்லவா, நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. யோவான் 3ஆம் அதிகாரம் 29 சொல்லுகிறது. யோவான் சொல்லுகிறான், மணவாட்டியை உடையவனே மணவாளன் என்று சொல்கிறான். மணவாளன் என்று சொல்லி அவன் இந்த இடத்துல தன்னை மணவாளனுடைய சிநேகிதனாகவும் தோழனாகவும், மணவாளன் என்று சொல்வது இயேசு Christ வை குறிக்கிற உவமையான வார்த்தை என்று சொல்லியும் அவன் அந்த இடத்தை வெளிப்படுத்தி வைத்திருக்கிறான். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கிறோம், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்த பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். அப்ப மணவாளன் என்று சொன்னால் இந்த வேதம் வேற யாரையுமே காண்பித்து கொடுக்கல, அது கர்த்தராகிய இயேசு Christ வை ஸ்பெசிபிக்காய் காண்பித்து கொடுக்கிறது. பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல நம்ம ஓசியா 2:19 சொல்றோம், ஒருவர் சொல்லுகிறார், யார் தெரியுமா? அந்த கர்த்தர் என்று சொல்லுகிறவர் அவர் சொல்லுகிறார், உன்னை நான் நித்திய விவாகத்துக்கென்று நியமித்துக் கொள்ளுவேன், உண்மையாய் உன்னை நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். உன்னை நியமித்துக் கொண்டவரை, உன்னுடைய ஆத்துமாவின் நேசரை, உன்னுடைய ஆத்துமாவை உண்டாக்கினதான அந்த தேவனை நீ தெரிந்து கொள்ளுவாய் என்று சொல்லி அவர் தெளிவாய் சொல்லிக் கொடுக்கிற காரியம். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கூட அவர் பேசி இருக்கிறார், உன் சிருஷ்டிகரே உன்னுடைய நாயகர், உன்னை உண்டாக்கினதான பிதாவானவரே, உன்னுடைய ஆத்துமாவை நேசிக்கிறதான அந்த ஆத்துமாவுடைய மணவாளனாய் காணப்படுகிறார் என்று சொல்லி வேதம் தெளிவாய் முன்னறிவித்திருக்கிறது. புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும் பொழுது வேதம் அழகாய் சொல்லிக் கொடுக்கிறது, நம்முடைய ஆத்துமாவினுடைய மணவாளன் என்று சொல்லப்படுகிறவர் ஆட்டுக்குட்டியாக வெளிப்பட்டவர். அப்படி என்று சொன்னால் தேவன் மாம்சத்தில் ஒரு சரீரத்தில் வெளிப்பட்டு அந்த சரீரத்தை அடிக்க நமக்காய் ஒப்பு கொடுத்து அந்த சரீரத்தை தேவனாக அவரே எழுப்பி, ஏன் அப்படி சொல்றேன்? மூன்று பேர் என்று சொல்வது தவறு என்பதற்காய் சொல்லுகிறார். அந்த சரீரத்தை அவரே எழுப்பி, வசனம் சொல்லும், தேவன் கர்த்தரை எழுப்பினார், பிதாவானவர் இயேசுவை எழுப்பினார் என்று சொல்லி காணப்படும். ஆனால் அதே வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, இயேசு Christ அவர் தன்னுடைய வார்த்தையிலே சொன்னதான ஒரு காரியம், இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை நான் எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை குறித்து அவர் பேசி இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் மனிதனாக ஒரு மாம்சத்திலே வெளிப்பட்டு காணப்படுகிற அந்த மனுஷகுமாரன் கொல்லப்படும் பொழுது தன்னுடைய சரீரத்தை ஒப்புக் கொடுக்கும் போது பலியாக மரித்த பின்பு தேவனாக அந்த சரீரத்தை எழுப்புகிறவர் அவர் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். வேற ஒருத்தர் எழுப்புறாரு அப்படி என்று நினைப்பீர்கள் என்று சொன்னால், தேவன் வேறொருவர் என்று சொல்லுகிறீர்கள், இந்த இயேசு Christ வை வேறொருவர் என்று சொல்லுகிறீர்கள், அது உங்களுடைய ரட்சிப்புக்கு இடரலான ஒரு காரியம். ஏன் தெரியுமா? இந்த கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிய முடியாதபடி, ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பல உபதேசங்கள் வந்து நமக்கு முன்பாக இடரலை போட்டிருக்கிறபடினால் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, அப்படிப்பட்டதான அந்த உபதேசத்துக்கு நாம நின்று கொண்டு இது சத்தியம் என்று அறிவித்து அதற்காய் நிற்க வேண்டிய சூழ்நிலையில பல கிறிஸ்தவ ஜனங்கள் காணப்படுகிறதை பார்ப்பீர்கள். இந்த மாதிரி வசனம் காணப்படுது, கர்த்தரே தேவன் என்று வசனம் காணப்படுது என்று சொன்னாலும் எங்களுக்கு தெரியும், ஆனா எங்க வாயால சொல்ல முடியாது. கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தையை எங்களால் அறிக்கை பண்ண முடியாது என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். சிலர் நாங்க அறிக்கை பண்ணுவோம், ஆனா அந்த கர்த்தர் மூன்று பேர்னு சொல்லுவார்கள். அல்ல, தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான். உன் தேவனாகிய கர்த்தரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் அறிய வேண்டுமா? ஆண்டவர் சொல்றார், உன்னை நான் நியமித்துக் கொள்ளுவேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்ளுவாய் என்று அவர் சொல்லுகிற வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்க. நியமித்துக் கொண்டவரை அறியாதிருப்பதற்கு ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பல காரணங்கள் காணப்படலாம். ஆனா பிரதானமான ஒரு காரணம் அந்த ஓசியா புஸ்தகத்திலே அவர் சொல்லுகிறார். 5ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே காணப்படுகிறது. இந்த நியமித்துக் கொண்டதான கர்த்தரை நீ அறிந்து கொள்ளணும், அதற்காய் நியமித்துக் கொள்ளுகிறார் என்று சொல்லி 2வது அதிகாரத்தில் வாசித்தோம். 5வது அதிகாரத்தில் ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். அவர்கள் தங்கள் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்படுத்த மாட்டார்கள். வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது, கர்த்தரை அறியார்கள். அப்ப கர்த்தரை அறிந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லி எதிர்த்து நிற்கிறவர்கள், கர்த்தரே தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ண முடியாது என்று சொல்லுகிறவர்களுடைய உள்ளத்தில, அடியேன் சொல்லல, வேத வசனம் சொல்லுகிறது. ஓசியா 5:4 அவர்கள் தங்கள் தேவனிடத்திற்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்படுத்த மாட்டார்கள். வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது, கர்த்தரை அறியார்கள். கர்த்தரை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு தடை செய்கிறது என்ன தெரியுமா? உள்ளத்திலே காணப்படுகிற வேசித்தன ஆவி. கர்த்தர் ஒருவர் தான் என்னுடைய மணவாளன் என்று ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது அப்படின்னு சொன்னா உள்ளத்திலே கிரியை செய்கிற வேசித்தன ஆவி. அதற்கு என்ன தெரியுமா காரணம்? அந்த வேசித்தன ஆவிக்கு அனுமதி கொடுத்து வைத்திருக்கிறது யார் தெரியுமா? மனுஷங்க. அவர்கள் என்ன சொல்கிறார்னா, தவறான உபதேசங்களில் சிக்குண்டு இருக்கிறபடினால வேத வசனம் தெளிவாய் சில காரியங்களை சொல்லிக் கொடுத்து அதை முக்கியப்படுத்தி வைத்திருந்தால் கூட அதன்படி ஆண்டவரை அறிந்து கொள்ளவும் தங்களுடைய நாவினாலே அறிக்கை செய்ய முடியாதவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள். ஓசியா 5:4 இதற்கு காரணம் இதுதான். உன்னை நீ ஒப்பு கொடு, அந்த ஆவி வெளியே போகும். உன்னுடைய உள்ளத்திலே காணப்படுற கர்த்தரை அறிய முடியாதபடி காணப்படுகிற அந்த வேசித்தனத்தை நான் வெளியே போகும் பொழுது என்ன தெரியுமா நீ அறிந்து கொள்ளுவ? கர்த்தரை அறிந்து கொள்ளுவ. அந்த கர்த்தர் ஒருவரே தேவன் என்பதை நீ அறிந்து கொள்ளுவ. வேதம் நமக்கு சுவிசேஷமாய் கர்த்தராகிய இயேசு Christ ஒருவரை தான் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது கர்த்தர் என்று சொல்லி, Christ வை மட்டும்தான் கர்த்தர் என்று சொல்லிக் கொடுக்கிறது. அப்படி என்று சொன்னால் இவர் நம்முடைய தேவனா இல்லாதபடி கர்த்தர் என்று சொல்ல முடியாதே என்று சொல்லி அறிந்து கொண்டு அவர் ஒருவரையே ஏற்றுக்கொள்ளவும் ஆராதனை செய்யவும் நம்முடைய ஆத்துமாவை, நம்முடைய உள்ளத்தை நாம் ஒப்புக் கொடுப்போம். எப்ப தெரியுமா? நான் கர்த்தர் ஒருவர்னு என்னால சொல்ல முடியல அப்படின்னா ஓசியா 5:4 போய் தங்களுடைய தேவனிடத்தில் அவர்கள் திரும்ப முடியாதபடிக்கு, அந்த கர்த்தரே தேவன் என்று சொல்ல முடியாதபடிக்கு அவர்களுடைய உள்ளத்துல வேசித்தனத்தினுடைய ஆவி கிரியை செய்கிறது என்று சொல்லி அவர் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வார்த்தையை நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்மளை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஏன் இப்படி திட்டுறார் ஆண்டவர்? ஏன் இப்படி பேசுகிறார்? என்னை உண்டாக்கினதான என்னுடைய தெய்வம் என்னை இவ்வளவாய் நேசிக்கிறவர் ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுகிறார்? உண்மை இல்லைன்னா அவர் சொல்ல மாட்டாரே. அப்ப கர்த்தரை அறியவில்லை என்று சொன்னால் உள்ள வேற ஏதோ இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக ஆண்டவருக்கு முன்பாக மனம் திரும்பும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது, அதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, தேவச்சனமே, உங்களை ஒப்பு கொடுக்கும் போது, தாழ்த்தும் பொழுது கர்த்தரை அறிகிற அறிவு நிச்சயமாக உண்டாகும். அவர் தம்முடைய ஆவியினால உங்களை அவர் நிரப்புவார்.